ஒரு சொத்து தொடர்பான அசல் ஆவணங்கள் தொலைகிற பட்சத்துல நம்ம முக்கியமா எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்னென்ன? ஒரு சொத்துக்கு அதனுடைய அசல் பத்திரங்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி அந்த அசல் ஆவணங்கள் தொலைகிற பட்சத்துல நம்ம முக்கியமான நடவடிக்கைகளை எடுக்க, முதல்ல நம்ம எடுக்க வேண்டிய நடவடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தொலைந்த அசல் ஆவணங்கள் தொடர்பா சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தை அணுகி நம்ம ஒரு புகார் மனு. அந்த புகார் மனு அளிக்கப்பட்ட பிறகு காவல் நிலையத்தால் சிஎஸ்ஆர் கொடுக்கப்பட்டு அந்த மேற்படி தொலைந்த அசல் பத்திரத்திற்கான தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளும். இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல இந்த சொத்து தொடர்பான சான்றிடப்பட்ட நகல்கள், பட்டா தொடர்பான டாக்குமெண்ட்ஸ், இசி, அந்த சொத்து தொடர்பான நம்ம கையில் இருக்கிற எல்லா டாக்குமெண்ட்ஸும், அதாவது சர்டிஃபைட் காப்பீஸ் எல்லாத்தையுமே காவல் நிலையத்தில் கேட்பாங்க. நம்ம அதை கொண்டு போய் கொடுத்ததுக்கு அப்புறம் அதை ஆய்வு செய்து ஆய்வுக்கு உட்படுத்தி அந்த சம்பந்தப்பட்ட தொலைந்த அந்த அசல் ஆவணங்களை தேடுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும். இப்படி சிஎஸ்ஆர் இஷ்யூ பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுவாங்க. அதற்கு அடுத்தபடியாக நம்ம ஒரு நாளேடுல பேப்பர்ல பேப்பர் பப்ளிகேஷன் கொடுக்கறது ஒரு முக்கியமான விஷயம். அதுல இந்த சோ அண்ட் சோ பேப்பரை, இந்த ஒரிஜினல் பத்திரங்களை எதிர்பாராத விதமாக நாங்கள் தொலைச்சிட்டோம், அதை கண்டெடுப்போம், இந்த மேற்குறிப்பிட்ட முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் பப்ளிகேஷன் நமக்கு பேப்பர்ல தான். அந்த பேப்பர் பப்ளிகேஷன் எஃபெக்ட் ஆன பிறகு மேற்படி எல்லா நடவடிக்கையும் காவல்துறையால் எடுக்கப்பட்ட பிறகு அந்த சம்பந்தப்பட்ட அசல் ஆவணங்கள் தேடியும் கண்டுபிடிக்க முடியாத பட்சத்தில் காவல் நிலையத்திலிருந்து நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட் அப்படின்ற Missing Certificate நம்ம இஷ்யூ. அந்த Missing Certificate தான் அந்த டாக்குமெண்ட் தொலைஞ்சதுக்கான சான்று. மேற்படி அந்த தொலைந்த சொத்து தொடர்பான நீங்க எந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னாலும் அந்த சொத்து தொடர்பான Missing Certificate ரொம்ப முக்கியமான விஷயம். எனவே ஒரு டாக்குமெண்ட் உங்ககிட்ட மிஸ் ஆகுது அப்படின்னா முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், நீங்க காவல் நிலையத்துக்கு சென்று புகார் அளிக்க வேண்டும். அதன் பேரில் சிஎஸ்ஆர் பெற்றுக்கொள்ள வேண்டும். சிஎஸ்ஆர் வாங்கினதுக்கு அப்புறம் சொத்து தொடர்பான சான்றிடப்பட்ட நகல்கள் இருந்தால் காவல் நிலையத்தில் கொடுத்து மேற்படி அந்த சொத்து தொடர்பான அசல் ஆவணங்களை தேடுவதற்கு நம்ம காவல் நிலையத்தை அணுகணும். அதுக்கப்புறம் பேப்பர் பப்ளிகேஷன் அப்புறம் மேற்படி காவல் நிலைய அதிகாரிகளால் தேடப்பட்டும் அந்த சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் கிடைக்காத பட்சத்தில் நம்மளுக்கு நான் ட்ரேசபிள் அப்படின்ற பட்சத்துல முதல்ல சிஎஸ்ஆர், அது தொடர்புடைய அசல் சான்றிடப்பட்ட ஆவணங்கள், அதுக்கப்புறம் பேப்பர் பப்ளிகேஷன், அதுக்கப்புறம் மிஸ்ஸிங், இவை எல்லாத்தையும் வைத்து தான் அந்த தொலைந்த சொத்தினுடைய அசல் ஆவணங்களுக்கு பதிலாக இதை நாம் வைக்கிறோம். இந்த ஆவணங்கள் எல்லாம் இருந்தால் மட்டுமே அந்த சொத்து தொடர்பான மேற்படி நடவடிக்கைகளை நம்மால் மேற்கொள்ள.